நம்முடைய அலகு மூன்று உற்பத்தி தொழில்நுட்பம் என்பது. கப்பல் கட்டும் கலை. கடல் வாழ்வை தனி வாழ்வாக கண்டவர்கள் தமிழர்கள். தனி திணையாக ஆக்கி தனி இலக்கிய வளர்ச்சி கண்டவர்கள் தமிழர்கள். தனி திணைனா நெய்தல், கடலும் கடல் சார்ந்த இடமும். உலகிலேயே கிரேக்க ரோமர்களுடன் ஈடு கொடுத்து கடல் வாணிகம் செய்து அந்த கடல் வாணிகத்தில் அவர்களை விட மேம்பாடு கண்டவர்கள். அது மட்டுமன்று, அவர்களை கொண்டே சொல்ல வைத்தவர்கள் நம்முடைய தமிழர்கள். நீரியல் மற்றும் வானியல் அறிவை பெற்றிருந்தமையால் கப்பற்கலையில் சிறந்து விளங்கினர். திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்பது முன்னோர் வாக்கு. தமிழ் இலக்கியங்களில் கடலும் களமும் சாதாரணமாய் பிரயோகிக்கப்பட்டிருப்பதிலிருந்து தமிழர் கடலை தமது வாழ்க்கையில் ஒரு பகுதியாக அமைத்துக் கொண்டதை அறிகிறோம் என்று கடலோடி நூலின் ஆசிரியர் நரசையாவின் கூற்றிலிருந்து தமிழரின் ஆழ்ந்த கற்பற் கப்பற்கலை ஈடுபாட்டை உணரலாம். நமது இந்தியா நாற்புறமும் கடல் சூழ்ந்த தீவுகளாகிய நாடுகள் நாடுகளை கொண்டது. இயற்கை சூழ்நிலை பெற்றது. தமிழ்நாடு அதே மாதிரிதான் மூன்று பக்கங்களும் கடலால் சூழப்பட்ட ஒரு நாடு. எனவே தமிழ்நாட்டு மக்கள் கடல் வாழ்க்கையில் ஒன்றி கடல் வாணிகத்தில் உயர்ந்து கடல் பகைகளை வென்று சமூக பொருளாதாரம் மற்றும் தொழில்நுட்பத்தில் உயர்ந்து விளங்குகின்றனர். உயர்ந்து விளங்கினர் கிடையாது, இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி அவர்கள் சிறந்து விளங்குகின்றார்கள். அதனால் விளங்குகின்றனர். பரந்து விரிந்த கடல் பறவை பறவை நர சேர்ந்து மண்டி அடர்ந்த நீர் பரப்பு புணரி என்று அழைத்தனர் சங்க தமிழர்கள்.
அதை ஆரம்பிச்சுட்டு இங்க உட்காருங்க.
ஆக எவ்வளவு பெரிதாயினும் செறிவு மிக்கதாயினும் செறிவுன்னு அடர்த்தின்னு அர்த்தம்.
உட்காருங்க.
அதனை அடக்கி கடந்து வெளிநாடுகளுடன் தொடர்பு கொண்டு வாழும் காலத்தில் இது கடத்தற்கு உரியது. நம்ம இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, இதுவும் கடந்து போகும்னு. அவங்க பாருங்க அன்னைக்கே இது கடத்தற்கு உரியது என்பது போல் கடல் என்றும் அழைத்தனர். அப்ப எவ்வளவு பெரிய அழகான சொல்லாட்சி பாருங்களேன், கடல் என்கின்ற சொல்.
அதனால அவர்
முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை என்னும் தொடரின் மூலமாகவே மனைவியுடன் போவதில்லை என்றாலும் பழந்தமிழர்
கோவிந்த் சீஃப் அடிஷனல் அவரை போடுறீங்க.
சரி.
என்னாச்சுப்பா?
மேடம் வெரி சாரி, இங்க என்னோட ரூம்ல வேற ஒருத்தவங்க பேசுறாங்க மேடம். Sorry, very sorry.
ஓகேப்பா
நான் இப்ப அன்மியூட் பண்ணிட்டேன்னா திருப்பி ஒரு சார் மியூட் பண்ண விட மாட்டார். வெரி சாரி, நீங்க நடத்துங்க மேடம்.
ஓகேப்பா. பழந்தமிழர் சாதாரணமாக கடல் கடந்து சென்று திரும்பினார்கள் என்று என்பதை நாம் உணர முடிகிறது. இந்திய கப்பற்கலை குறித்து
நான் நாளைக்கு
மொகஞ்சதாரோ கல்வெட்டு எஸ் ஆர் ராவ் அவர்கள் Progress and Prospect of Marine Archaeology India in India என்கின்ற நூலில் அவர் கூறுகின்றார். ஐத்தரிய பிராமண, சதபத பிராமண, அதர்வத வேதம் ஆகிய வேதகால இலக்கியங்களில் காணப்படுவதாக பாதமி கூறுகிறார். வேதகால இலக்கியங்களில் பல்வேறு வகையான களங்களில் தொழில்நுட்ப கலை சொற்கள் காணப்படுவதாக மோதி சந்திரா கூறுகின்றார். தமிழகத்தில் கப்பற்கலை சிறந்து இருந்தமைக்கு நம் தமிழகத்தின் நில அமைப்புதான் காரணம் என்று விக்டர் ராஜமாணிக்கம் அவர்கள் தம்முடைய சங்க இலக்கியத்தில் களங்கள் என்னும் நூலில் கூறுகின்றார். சங்க இலக்கியங்கள் கூறியிருக்கின்றன. தாலமி அவர்களின் நிலவியல் கையேடு, பிளைனி அவர்களின் இயற்கை வரலாறு, சுவடியிலிருந்து பெயர்க்கப்பட்டு பதிப்பிக்கப்பட்ட கப்பல் சாத்திரம் ஆகியன எல்லாம் நம்முடைய இந்திய கப்பற்கலை குறித்து கூறுகின்றன.
மேடம் இன்னும் கொஞ்சம் சவுண்டா பேசுங்க மேடம்.
ஆ சரிங்கப்பா. ஓகேங்கப்பா. நரசையா அவர்கள் தமிழரின் ஆழ்ந்த கப்பற்கலை பற்றி கடலோடி நூலில் குறிப்பிட்டுள்ளார். இப்போ பழனியப்ப பிள்ளை என்பவர் தரங்கம்பாடியில் டென்மார்க் துபாஷியான காளிங்கராய பிள்ளை வீட்டில் இருந்த துபாஷி அப்படின்னா இரண்டு பாஷை பேசுபவர்கள், அதாவது வெளிநாட்டுக்காரவங்க பேசுவதை நம்முடைய தமிழில் அவர்களுக்கு மொழிபெயர்த்து எடுத்து கூறுவது, நம்முடைய தமிழர்களுக்கு அவர்கள் பேசுகின்ற கருத்தினை அவர்களுடைய பாஷையில் எடுத்து கூறுவது. து பாஷி, பாஷை அப்படின்னாக்கும் மொழின்னு அர்த்தம். துபாஷி அப்படின்னா ஆஹ் இரண்டு.
இன்டர்பிரட்டர் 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 மேடம். அதுக்கு இவங்க பேசுறது அவங்க கிட்ட சொல்லி தர்றது டிரான்ஸ்லேட்டர்.
ஆஹ் சரிங்கப்பா. ஆஹ் பழைய ஏட்டுச்சுவடியிலிருந்து ஆய்வுரை செய்தார். தமிழ்நாட்டு செஞ்சியில் உள்ள மேல் சித்தாமூர் சமண கோவில் தூணில் கடலும் படகும் செதுக்கப்பட்டுள்ளன. ஆக இதன் மூலம் பண்டைய தமிழரின் கப்பல் கட்டும் புலமை, தமிழகத்தின் துறைமுகங்கள், கடற்கரை வாணிக மையங்கள் மற்றும் தொழில்நுட்பத்தை பற்றி விரிவாக அறிய முடிகிறது. அப்ப கடல் என்கின்ற சொல்லிலிருந்து பாருங்க எவ்வளவு அழகா பண்ணியிருக்காங்கன்ட்டு. கப்பற்கலையில் சிறந்து விளங்கியமைக்கான மேலும் சில சான்றுகள். மற்ற நாட்டினரும் குடிகளும் இரு வகை மரங்களை அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஆனால் தமிழர்கள் இருபது வகையான மரங்களை பயன்படுத்தி கப்பல் கட்டும் தொழிலை வளர்த்திருந்தனர். தொடக்க காலத்தில் மரக்கலம் பாறையில் மோதியோ சுழல் காற்றில் சிக்கினாலோ உடனே அதில் இருக்கும் மரத்தை பிடித்து கொண்டு கப்ப முயலும். இதுதான் லைஃப் பெல்ட்டுக்கான அடிப்படை கண்டுபிடிப்பு, நம்முடைய தமிழர்களுடைய கண்டுபிடிப்பு. தமிழர்கள் கப்பல் கட்டும் தொழிலில் பழம்பெரும் முன்னோடிகள் என்பதற்கு கட்டமரன் எனப்படும் கட்டு மரத்தினுடைய சொல் ஆதார வரலாறு தான் உதாரணம். ஆங்கிலேயர்கள் தங்கள் ஆட்சியின் போது தமிழர்களிடமிருந்து கட்டுமரம் என்று எடுத்தாண்டது கட்டமரன் என்று உலகம் முழுவதும் பரவலாக உபயோகப்படுத்தும் சொல் என்று ஃப்ரீ டிக்ஷனரி தெரிவிக்கின்றது. அப்ப பாருங்க, அந்த உலக அளவிலான டிக்ஷனரியே சொல்லியிருக்கின்றது.
கடல் பயணத்தின் போது கப்பல் சிதைந்தால் கப்பல் மூழ்கா வண்ணம் இருப்பதற்காக கப்பலின் அடிப்பகுதியை டெக்கிங் சிஸ்டம் போல் கழற்றி விடும் வண்ணம் அடுக்குகளாக கட்டியுள்ளனர். அப்ப மூழ்காம இருக்கும். அப்ப வந்து எடையை குறைக்கணும் அப்படின்றா என்ன செய்வாங்க அப்படின்னாக்கோ கீழே இருக்கிறது ஆட்டோமேட்டிக்கா அப்படியே இறங்கி போயிடும், கழண்டு போயிடும். அதான் டெக்கிங் சிஸ்டம். அப்ப எவ்வளவு ஒரு அருமையான தொழில்நுட்பம் பாருங்க. கடலை ஒரு தெய்வமாகவே கருதி வழிபட்டவர்கள் தமிழர்கள். முன்னீர் விழாவின் நெடியோன், அதாவது கடல் விழா நடத்திய நெடியோன் என்னும் பாண்டியன் என்று கடலுக்கு விழா எடுத்த செய்தியை நாம் அறிய முடிகிறது. இன்னும் சில சான்றுகள் பாருங்க. கடல் வாணிகத்தில் சிறந்து விளங்கியமை, கடல் போர், கடல் கொள்ளை, மீன் பிடித்தல், கடல் பயணம் மற்றும் போக்குவரத்து என்னும் இவற்றிற்கு பயன்படுத்திய களங்கள் வாயிலாக நாம் அறிந்து கொள்ளலாம். சுமேரியா, பாபிலோனியா, எகிப்து, பாலஸ்தீனம், சீனா, கிழக்கிந்திய தீவுகள் என்று தமிழர்கள் கடல் வாணிக தொடர்பு கொண்ட நாடுகள் மிக பல. கடல் கொள்ளை கூட்டத்தாரை அடக்கி முதன் முதல் கடல் கடந்து ஆட்சி நிலைநாட்டிய பெருமையை உடையவர்கள் தமிழர்கள். சேரனின் முசிறி, பாண்டியனின் கொற்கை, சோழனின் புகார் ஆகிய துறைமுக நகரங்கள் தன்னிகரற்று விளங்கின. அப்ப அதுக்கு ஈக்குவல் யாருமே கிடையாது. நம் தமிழ் நாட்டவராலும் பாடப்பட்டன, வேற்று நாட நாட்டவராலும் போற்றப்பட்டன. நமது தமிழ் புலவர்கள் தனம் தரு நன்கலம், அதாவது செல்வத்தை தருகின்ற நல்ல மரக்கலம், புலந்தரு நாவாய், களம் தந்த பொற்பரிசம் என்றெல்லாம் கப்பல்களை புகழ்ந்து பாடியுள்ளனர். இதன் மூலமாக தமிழ் இலக்கியங்களிலும் நிகண்டுகளிலும் அகராதிகளிலும் சுமார் நூறு வகையான படகுகளின் பெயர்கள் காணப்படுகின்றன. அமைப்பின் அடிப்படையில் மூன்று வகை முக்கியமானவை. மிதவை, அதாவது மரம், மிதவை, புனை, தெப்பம், கைப்பறிப்பு. சிறிய மரக்கல வகை பக்ரி, ஓடம், திமிழ், அம்பி, நீரணி, மாடம், தோணி. பெரிய மரக்கல வகை நாவாய், களம், வங்கம். ஒவ்வொன்றுக்கும் சும்மா பெயர் வைக்கவில்லை, ஒவ்வொன்றிற்கும் காரண காரியத்தோட நம்முடைய தமிழர்கள் பெயர் இட்டிருக்கின்றார்கள். இப்ப மிதவை வகை அப்படின்னு சொல்லி முதல் வகை தட்டையான இரண்டு அல்லது மூன்று மரங்களால் கட்டப்பட்டு அந்த மிதவை தயாரிக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அதனுடைய வகை பார்க்கும்பொழுது மரம் நீரை கடக்கவும் மீன்களை பிடிக்கவும். புனை கட்டுமரம் போன்ற அமைப்பு. இப்போ ஒருவனுடைய காலை வந்து எப்படி இறுக்கமா அப்படி கட்டியிருப்பாங்களோ அது மாதிரி பல மரக்கால்களை கயிற்றினால் கட்டப்பட்டு இன்றைக்கு அது கட்டுமரம் அப்படின்னு நம்ம சொல்கின்றோம். பெரும்பாலும் ஆறுகளில் புனல் விளையாட்டிற்கு பயன்படுத்தப்பட்டதாக. புனல் விளையாட்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய சிலப்பதிகாரத்திலேயே நம்ம பார்த்துருக்கோம். இந்திர விழா அப்படிலாம் பார்க்கிறோம். கோவலன் மாதவி அவங்கெல்லாம் வந்து புனல் விளையாட்டில் ஈடுபட்டிருந்தாரு. அந்த மாதிரி நிறைய சங்க இலக்கிய சான்றுகள் இருக்கின்றன. அதற்கு பயன்பட்டது இந்த புனை என்பது. அடுத்து இரண்டாவது வகை.
<laughs> இது நல்லா இருக்கு.
அது ஏதோ சீட்டு போட்டு
என்னங்கப்பா சொல்லலாமா?
Yes madam.
இரண்டாவது வகை சிறிய மரக்கல வகை. தங்கள் தேவைகளுக்கேற்ப சிற்சில மாற்றங்களை புதுமைகளை செய்து வைத்திருந்தார்கள். பக்ரி உள்நாட்டு வணிகத்திற்கு வெள் உப்பை ஏற்றி சென்று பண்டமாற்றாக நெல்லை பெற்று அதற்கு பயன்படுத்தியது. அம்பி, அம்பு என்னும் திரிந்த சொல்தான் அம்பி. இதன் முன்பகுதி யானை, எருமை, சிங்கம், குதிரை அந்த முகம் இருக்கும், அந்த மாதிரியான முகம். ஒற்றை மரத்தில் குடைந்து செய்யப்பட்டது இது. ஆட்களை ஏற்றி ஆற்றின் அக்கறைக்கும் இக்கரைக்கும் கொண்டு செல்வதற்கு பயன்பட்டது. திமில் கட்டுமரம், களம், கப்பல் என்று இலக்கியங்கள் கூறினாலும் கட்டுமரம் என்றே பெரும்பாலும் குறிக்கப்படுகின்றது. மீன் பிடிப்பதற்கே, அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, சுறா மீன் வேட்டைக்காக போவாங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க, இரவு நேரத்துல அவங்க போவாங்க. அதுக்கு என்னன்னா கையில ஒரு விளக்கு எடுத்துட்டு போவாங்க. ஒள்ளிய விளக்கங்களை கொளுத்தி கொண்டு, அப்ப கொளுத்திக்கிட்டு அந்த இருட்டுல போய் அந்த சுறா மீனை பிடித்து அதுக்கப்புறம் களத்துல வைத்து மீன் வேட்டையாடி, அதாவது சுறா மீன் வேட்டையாடி விடியற் காலையில் கரைக்கு திரும்புவார்கள். அதற்காக பயன்பட்டது திமில் என்பது. அடுத்து ஓடம், தொன்மையான சாதனம். ஓடக்கோல் எனப்படும் நீண்ட கோலினால் ஆற்றில் செலுத்தப்பட்டது. நீர் வேகமாக ஓடுவதால் இதன் பயன்பாடு மிகவும் அரிதாக இருந்திருக்கிறது. பண்டை காலத்தில் தெய்வத்தின் பெயர் ஓடக்கோன். அந்த இனத்து மக்கள் ஓடங்களில் ஏறி சென்று குடியேறி இருக்கலாம். ஓடக்காரர்கள் தலைவன் ஓடக்கோன் என்றும் அவன் இறந்த பின் தெய்வமாக போற்றப்பட்டிருக்கலாம் என்றும் நம் நாட்டு கப்பற்கலை என்னும் நூலில் ராகவன் கூறுகிறார். இப்ப கூட முன்னால ஒரு சான்று பார்த்தோம், பாண்டியன் வந்து கடலுக்கு விழா எடுத்துன்னு. அந்த மாதிரி, அதாவது ஏன்னா தெய்வமாக ஆனவனுக்கு அந்த மாதிரி விழா எடுத்தல் இயல்பு. அடுத்ததாக நீரணி மாடம் அம்பி போன்று உல்லாச படகு பயணத்திற்கு பயன்படுத்தப்பட்டது. இதன் வேறு பெயர் தானக மாடம் என்று பெருங்கதை பாடல் வரிகள் கூறுகின்றன. அடுத்ததாக தோணி, ஒரே மரத்தில் குடைந்து செய்யப்பட்ட களம். தொல், தொடு, தோடு, தோண்டு, தோணி அப்படி அந்த சொல்லானது அப்படியே உருவாகி வளர்ந்து மாற்றம் பெற்று வந்திருக்கின்றது. மீன் பிடித்தல், புனல் விளையாட்டு, பயணம் என்று பயன்பட்டிருந்தாலும் சுறா மீன் பிடித்தலுக்கும் நீரை கடக்கவும் மட்டுமே இது பயன்பட்டது. படகு சுறா மீனை வேட்டையாட பயன்பட்டது. தோங்கு மிகவும் உறுதி வாய்ந்த களம், இதுவும் சுறா மீனை வேட்டையாட பயன்பட்டது. அடுத்து மூன்றாவது வகை பெரிய மரக்கல வகை, நாவாய் களம் என்பன. சரிங்களா? அதே போல இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கும் களத்துல வந்து என்ன செய்வாங்க அப்படின்னாக்கும் பாய் மாதிரி அந்த பாய் வந்து அது குறிப்பு மட்டும் பெரிய க அதாவது தமிழ் பாத்திரம், அணிகள், கப்பல் முதலியவற்றை குறிக்க பயன்படுகிறது. களங்களை செய்பவர்களும் அவற்றை பழுது பார்ப்பவர்களும் முன்காலத்தில் தமிழர்கள் இருந்து வந்திருக்கின்றார்கள். அவர்கள் கம்மியர், ஓடாவி என்ற பெயர்களில் அழைக்கப்பட்டனர். நடுக்கடலில் பழுதாகும் போது பயன் என்னும் பசையினால் அந்த பழுதை மாலுமி நீக்கியதை பரிபாடல் காட்டுகிறது.
அது என்ன செய்வாங்க அப்படின்னா, களத்துல வந்து பாய் ஒண்ணு இருக்கும். இந்த பாயை மடித்து வைத்து விட்டு பாரத்தையும் குறைக்கணும். ஆனா பாயையும் மடிக்காம பாரத்தையும் குறைக்காம சோழ நாட்டு துறைமுகமான புகாரில் பெரிய பெரிய கலங்கள் வெளிநாட்டிலிருந்து சரக்குகளை கொண்டு வந்து இறக்கியதாக சிலப்பதிகாரம் காட்டுகிறது. வங்கம், வங்கு அல்லது யூ வடிவில் காணப்படும் வங்கு கால் எனப்படும் சட்டங்கள் இதன் மூலக்கருவாக கொண்டு கட்டப்பட்டன. அல்லது வங்கக்கடல்ல அதிக அளவுக்கு அது போக்குவரத்து பயன்பட்டது. அதனால் இதன் பெயர் வங்கம் என்று ஆகியது என்று கூறுவார். இப்ப இதுவரைக்கும் நம்ம பார்த்த தொழில்நுட்பங்கள் இதுல வந்து கப்பல்ல வந்து நம்ம அதாவது பயணம் செய்யும் போது நீர்ல பயணம் செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ நிறைய ஆபத்துகள் இருக்கும். அப்ப நமக்கு உதவிக்கு யாரு? நடு கடல்ல போயிட்டோம் நமக்கு உதவிக்கு யாரு? இத்தனை தொழில்நுட்பம் நம்ம பார்த்தோம். அதற்கான கூறுகள் பாருங்களேன். கப்பல்களை உதவி கூறுகள், துறைமுகங்கள், கலங்கரை விளக்கம், சுங்கச்சாவடி. அப்ப இந்த மூன்றும் பார்த்தீங்கன்னா கப்பலுக்காக பயன்படுவன. அடுத்து படகு உறுப்புகளுக்கு பயன்படுவன விளக்குகள், நங்கூரம், ஓடக்கோல், துடுப்பு, பாய் மற்றும் பாய்மரம். பாய்மரம் அப்படின்னாப்போ ஒரு துணி மாதிரி விரிந்து இருக்கும். அது காற்று எந்த திசையில் செல்கின்றதோ அதற்கேற்ப அந்த படகை வந்து செலுத்துவார்கள். அப்ப படகுக்காக பயன்பட்டவை இவை. இயற்கையாக உதவியன என்னென்ன? காற்று, அலை, ஓதம், விண்மீன்கள். அம்மா எப்படி அம்மா? இப்ப பாருங்களேன், ஓதம் அப்படின்னா நீர்ப்பெருக்கு, டைட் அப்படிம்பாங்க. Time and tide wait for none அப்படிம்பாங்க. அதான் காலமும் அலையும் காத்திருக்காது அப்படின்னு. அந்த மாதிரி கால வரையறைக்கு உட்பட்டு கடலில் ஏற்படும் கடல் மட்ட ஏற்றத்தாழ்வுகள் ஆகும். அலை இப்படி இப்படி இது பண்றதுனால அது வந்து ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்னு சொல்றாங்க. தற்காலத்தில் கடல் ஏற்றம் அல்லது கடல் இறக்கம் என்று கூறுவார்கள். இரண்டு வகை. இப்ப ஓதத்துல இரண்டு வகை. ஒன்று வேலி ஏற்றம், இரண்டாவது வேலி இறக்கம். இந்த வேலி ஏற்றம் என்பது கடல் ஏற்றம் என்றும் கூறப்படும். கடலில் நீர் மிகுந்து கரையை நோக்கி வருதல். ஆங்கிலத்தில் இதனை ஹை டைட் என்பர். ஏன்னா உய உச்சமா இருக்கனால ஹைன்னு சொல்லுவாங்க. வேலி இறக்கம் வந்து கடல் இறக்கம் என்று அழைக்கப்படும். கடலில் நீர் உள்வாங்குதல், ஆங்கிலத்தில் இதனை லோ டைட் என்று கூறுவார்கள். இந்த இந்த ஓதம் அப்படின்றது வந்து காற்றுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுக்கு மூல காரணமா இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் சூரியன், சந்திரன், ஈர்ப்பு விசை. அப்ப என்ன ஆகும் அப்படின்னாக்கும் பூமியில் உள்ள பொருட்களை எல்லாம் ஈர்க்கின்றன. சூரியன் வந்து பூமியில் இருக்கின்ற பொருளை ஈர்க்கின்றது. சந்திரனும் அந்த மாதிரி பூமியில் ஈர்ப்பு விசை காரணமாக இழுக்கின்றது. இந்த இரண்டிலையும் சந்திரன் தான் முதன்மையான காரணம் என்று சமுத்திரவியல் என்னும் நூலில் ஆசிரியர் ராமசாமி அவர்கள் குறிப்பிடுகின்றார். இதனால்தான் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாள்களில் அலைகள் பொங்கும் தன்மையில் காணப்படும். சரிங்களா? அடுத்து நடுக்கடல்ல இருக்கோம். அப்ப நம்ம கரையை எப்படி அறிந்து கொள்ளலாம்? தாவுக்கயிறு.
பறவை, பறவை அப்படின்னா என்ன செய்வாங்க, ஒரு பறவை வந்து நாங்கள் இருக்கின்ற அந்த கப்பல்ல இருந்து என்ன செய்வாங்க, வெளியே அனுப்புவாங்க. அதை அனுப்புனா அந்த பறவை வந்து போயிட்டு திரும்பி வந்துச்சு அப்படின்னாக்கும், இல்ல நம்ம போக வேண்டிய திசை இது இல்லை, அல்லது நம்ம இப்ப இறங்கக்கூடாது, கடலை கப்பலை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை நாம அனுப்பிய பறவை போனது ரொம்ப நாள் நேரம் ஆகி திரும்பலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம சரியான இடத்துல இருக்கோம், ஆபத்து கிடையாது. நம்ம என்ன செய்யலாம், நமக்கு அந்த கடல் திசை காட்டுகின்ற அந்த கப்பலினுடைய அந்த திசை காட்டுகின்ற அந்த வழியா நம்ம கரையை போய் சேரலாம், பத்திரமா போய் சேரலாம் அப்படின்னு அது உணர்த்தும். அதற்காக பயன்பட்டது பறவை. அடுத்ததாக கலங்கரை விளக்கம் நம்ம பார்த்திருக்கோம். அதே போன்று அலையின் போக்கு, அந்த அலையின் போக்கை வைத்து என்ன செய்யலாம், நம்ம எப்படி என்று அறிந்து கொண்டு அதற்கேற்ப கரையை நோக்கி செல்லலாம். அதில் போ அதே போன்று கடல் கோள், கடல் கோள் ரொம்ப ரொம்ப பயங்கரமானது, பெரும் சீற்றம் காணப்படும். நம்ம சுனாமி அந்த மாதிரி இருக்கலாம். அதுக்கெல்லாம் உதவுவன என்ன அப்படின்னா கடல் பாம்பு. கடல் பாம்பு பார்த்தீங்கன்னா கடல் பாம்பு வந்து நல்லா ஒன்றோ ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைஞ்சு அப்படியே ஒரு மூட்டை மாதிரி சுருண்டு போய் கிடக்கும். அதை வச்சு என்ன செஞ்சுக்கலாம், ஓஹோ சுனாமி மாதிரியான ஒரு ஆபத்து நமக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி. அடுத்ததாக கருமேகம். மேகம் வந்து ரொம்ப கருமையாக இருக்கும்போது என்ன செய்வாங்க அப்படின்னாக்கும் உணர்ந்து கொள்வார்கள். அதே போன்று கடலுக்காய் மணல்ல கால் வைக்கும்போது கால் வந்து என்ன ஆகும்னா ரொம்ப எளிதா உள்ள போகும். அப்ப என்ன அர்த்தம், அந்த இடைவெளி இருப்பதனால ஆக கடல் கோள் வரப்போகுது என்பதை உணரலாம். இதெல்லாம் நம்முடைய தமிழரின் கண்டுபிடிப்புப்பா.